FIDE வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் பிளிட்ஸ் போட்டிக்கான முடிவுகள் இதோ. செஸ் போட்டியில் தனது ஆதிக்கத்தை மீண்டும் மீண்டும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றுள்ளார். இரண்டாவது இடத்தை உஸ்பெகிஸ்தானை சேர்ந்த நோட்ரிபல் அவர்கள் பெற்று சென்றுள்ளார். மற்றும் மூன்றாவது இடத்தை இரு நபர் பகிர்ந்து கொண்டுள்ளனர். அர்ஜுன் எரிகைசி இந்தியாவை சேர்ந்தவர் மற்றும் ஃபேபியானோ கொரினா யுஎஸ்ஏவை சேர்ந்த இந்த நபரும் மூன்றாம் பரிசை தட்டி சென்றுள்ளனர். பெண்கள் பிரிவுக்கான முடிவுகள் இதோ. பிபி சாரா அசைபைரா கஜகஸ்தானை சேர்ந்தவர் முதல் இடத்தை தட்டி சென்று சாம்பியன் பட்டத்தை பெற்றுள்ளார். ஆனா முஜிக் உக்ரைனை சேர்ந்தவர் இரண்டாம் இடத்தையும், ஜூ ஜுனர் சைனாவை சேர்ந்தவர் மூன்றாம் இடத்தையும் தட்டி சென்றுள்ளனர். பெண்கள் பிரிவில் அனைவருக்கும் வாழ்த்து.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.